வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது இந்திய நேரம் மாலை நாலு மணி வகுப்பு. நாம் தொடர்ந்து நாம் நீர் மருத்துவத்தை உலகத்துக்கு அறிமுகம் செய்து வர்றோம். வயது வந்த ஆண் பெண் அனைவரும் நீர் மருத்துவத்தை குறைந்த செலவில் கற்றெடு அந்த மருத்துவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் இதுதான் தொழிலாக வரப்போகுது. இது போட்டி இல்லாத தொழில். ஆகையினால போட்டி இல்லாத தொழில். இதை பற்றி நான் சுருக்கமாக சொல்றேன். பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாமல் யாரும் மருத்துவத்தை செய்ய முடியாது. உள்ளபடி பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாம அறிவியல் என்பது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அது என்ன பரிணாம அறிவியல்? ஓரறிவு உயிரிலிருந்து ஆறாம் அறிவு பகுத்தறிவு வரைக்கும் வளர்றதான் பரிணாம அறிவியல். அதற்கப்புறம் என்ன பண்றோம்? முயற்சியில் மேலே வர்றோம். இந்த ஆறுக்குமே இயற்கை துணை புரிகிறது. ஆனால் ஏழாம் நிலை மட்டும் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சியில தான் நீங்க மருத்துவத்தை கற்றுக்கொள்ள முடியும். தெய்வத்தால் ஆகாத நேரம் முயற்சி தன்மை வைத்து கொடுத்தரும். எல்லாரும் அதை புரிஞ்சுக்கணும். ஆக நீர் மருத்துவம் என்பது நோயை வெல்லுகின்ற மருத்துவம். பரிணாம அறிவியல் பிரச்சனையாக இருக்கிற புலன்களை தாண்டி, பகுத்தறிவை தாண்டி மனம் என்கிற மிகப்பெரிய ஆற்றல், மனவலிமையோடு இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு தெளிவாக வாழுதல்னு பேரு. உயிரை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. இயற்கை நமக்கு இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் செய்யாது. மனித ஜனப்பெருக்கம் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் செய்யவே முடியாது. இந்த இனப்பெருக்கம் என்பது வேறு ஒன்றும் இல்லை. நாம் எல்லாரும் உள்ளுணர்வில் இனப்பெருக்கம் செய்கின்றவர்கள் தான். ஆனால் இனப்பெருக்கம் நாம் வந்து உணவு பெருக்கம் செய்ய மாட்டோம். இயற்கையாகவே எல்லாரும் இனப்பெருக்கம் வந்தவர்கள் தான். அந்த இனப்பெருக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்கிறத ஒழுங்குபடுத்தணும். மேலை நாட்டவர்களுக்கு இனப்பெருக்கம் இருக்கும் தெரியாது, ஒழுக்கம் இருக்காது. இனப்பெருக்கம் செய்தால் அவங்க ஒழுக்கமான மாந்தர்களாக இருக்கவும் முடியாது. அதற்கான கல்வி, அதற்கான கட்டமைப்பு கிடையாது. இங்கு அப்படியே இல்லை. பெருமவற்றில் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவர தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்தை மன்னியூர்க்கெல்லாம் எரிது ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டார். இந்த மூன்றும் தான் இனப்பெருக்கத்தினுடைய அடையாளம். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மேம்பட்ட உயர் நாகரிக சிந்தனை. இந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் நாம் காதல் செய்ய வேண்டும், காமம் செய்ய வேண்டும். ஒரு குழந்தைக்கு அஞ்சு பத்து வயசு தாண்டிடுறதுல இதை சொல்லித்தரணும். இந்த குறளை சொல்லிக் கொடுத்து இதுதான் நாம் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். இப்போ அந்த குழந்தை பருவம் அடைகிறப்ப இதை இதை சொல்லிக் கொடுக்கணும். அறத்தை பற்றி, பொருளை பற்றி, இன்பத்தை பற்றி குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காமம் என்பது இயற்கையானது, அது எந்த வகையிலும் செயற்கை கிடையாது. அது ஒரு வேதியியல் மாற்றம், அவ்வளவுதான். அந்த வேதியியல் மாற்றத்தை நாம் ஒழுங்கு செய்ய வேண்டும். ஒரு வயது குழந்தையாக இருக்கிறப்ப தொட்டிலில் நாம் சிறுநீர் மலம் கழிப்போம். அதற்கு படிப்படியாக வளர்கின்ற பொழுது ஒரு பத்து பன்னெண்டு வயசு வருகின்ற பொழுது நாம் கழிப்பறைக்கு சென்று அந்த கழிவை ஒழுங்காக தள்ள வேண்டும் என்று சரி செய்வோம். அது தவறு கிடையாது. அதேதான் நாம் இயற்கை வேகங்களை ஒழுக்கம் செய்வதுதான் இந்த பரிணாம அறிவியல். ஆகையினாலதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு முதல் இந்த ஒழுக்கம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நாம் பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி பதினஞ்சு வயசுக்கு மேலே பதினாறு வயசுக்கு கொடுத்தாகணும். அதனால பிறந்த பொழுது ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பது அவசியம். பிறக்கிறப்ப எல்லாரும் அசைவம் தான். பிற்பாடு அந்த குழந்தை அசை சைவத்துக்கு மாறிவிடுக்கு மாறுவதற்கு இடம் உண்டு. பெற்றோர்களுக்கு சிறப்பான அறிவு பெற்றவர்கள் பெற்றவர்களாக இருந்தால் அந்த குழந்தையை பதினஞ்சு வயசு வரைக்கும் கனிகளை கொடுத்து உள் தூய்மை செய்ய வேண்டும். கனிகள், காய்கறிகள், பழங்களை கொடுத்து உள் தூய்மை செய்ய வேண்டும். பிறகு பதினாறு வயது தாண்டிய பிறகு அந்த குழந்தை தானாகவே இயற்கை சக்தியில வாழுகின்ற அறிவை பெற்று சாகா வரம் பெற்ற குழந்தையாக இருக்கும். அது வேண்டும் பொழுது கடின உழைப்பு செய்கின்ற பொழுது, குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அப்பொழுது மட்டும் இயற்கை உணவை எடுத்துக்கொண்டு உடல் வலி இல்லாமல் அனைத்து வேலையும் செய்த பிறகு மீண்டும் பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டு ஒரு கணிப்பொறி போல, விண்வெளி கணிப்பணி கணிப்பொறியை போல இந்த கணிப்பொறி, இந்த கம்ப்யூட்டர் விண்வெளி என்கிற பெரிய கம்ப்யூட்டரோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்திகளை பெற்று வாழும், மரணமில்லா மரணமில்லா நிலையை அடையும், விருப்பத்தில் மரணம் அடைகின்ற ஒரு அற்புதமான கல்வி முறை தான் இந்த கல்வி முறை.
ஆக குறைந்த கட்டணம். பல லட்சம் கோடி செலவு பண்ணி மருத்துவம் கற்றுக்கிறீங்க, எந்த நன்மையும் கிடையாது. இது செலவே இல்லாமல் குறைந்த கட்டணம் இருக்கிறது. உள்நாட்டு மாணவர்களுக்குன்னு ஒரு கட்டணம் இரண்டாயிரம் டாலர் வச்சுருக்கேன். வெளிநாட்டு மாணவர்களுக்கும் ஐயாயிரம் டாலர் வச்சுருக்கேன். முதல் ஆலோசனை செய்து வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கற்றுக்குங்க. இது நோயும் தீர்ந்துரும், உங்களுக்கு பொருளாதார வசதியும் கிடைக்கும், எந்த செலவும் இருக்காது. இந்த செலவை வைத்துக்கொண்டு நீங்கள் நீண்ட காலம் வாழ முடியும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற சதவீதம் பரிணாமம் இருக்குது. இது பல கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்திருக்குது. பல கலைகள் நம்ம இழந்துட்டோம். இந்த கலை ஒன்று தான் மிச்சமாக இருக்குது. சிந்திங்க, செயல்படுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வந்தால் படிப்படியாக உங்கள் உடலில் இருக்கிற அனைத்து நோய்கள் நீங்கிவிடும். உணவின் எண்ணம் படிப்படியாக குறைந்து வந்து ஒரு தோராயமாக நூற்றி எண்பது நாளுக்குள் இந்த அசுத்தங்கள் நீங்கி, ரத்தத்தில் இருக்கிற அசுத்தங்கள் நீங்கி, பெருங்குடல் இருக்கிற அசுத்தங்கள் நீங்கி நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் அடிப்படை. ஒரு நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். வாயிலிருந்து நாற்றம் போய்விடும். உடலிலிருந்து வேர்வை நாற்றம் வராது. குளிக்க வேண்டும் என்ற எண்ணம் வராது. பல் துலக்க வேண்டும் என்ற எண்ணம் வராது. அந்த அளவுக்கு ரத்தம் தூய்மையாக இருக்கும். நாற்றங்கள் வராது. நாற்றங்கள் வராத பொழுது அந்த பழைய பழைய பழக்க வழக்கத்திலிருந்து நாம் விடு விடுதலை பெற்று விடுவோம். ஆகையினால சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம். அனைத்து நோய்களும் ஆறு மாதத்திற்கு குணமாகிவிடும். எந்த நோய் பற்றி கவலைப்படாதீங்க. தண்ணீர் தான் மருத்துவம். மருந்தடிக்காத காய்கறிகள் மலச்சிக்கலை நீங்குவதற்கு, தண்ணீர் வந்து ரத்தத்தை தூய்மை செய்வதற்கு, மருந்தடிக்காத காய்கறிகள் ரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்வதற்கு, இரத்த மண்டலம் தூய்மை அடைந்துவிடும். உணவு பாதையும் தூய்மை அடைந்து விட்டால் உங்களுக்கு மரணம் இல்லை. இயற்கை மரணம் சமாதி தான் வரும். நன்றி, வணக்கம்.